தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், நமது இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஆசியுடன் இன்றைக்கு தலைமை கழகத்திலே மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் அதைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலுக்காக விருப்ப மனு அளித்தவர்களுக்கு நேர்காணலும் இப்போ நடக்க இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கும் எங்களது மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் மகளிர் அணியை சேர்ந்த சகோதரிகளுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் தலைமை கழகத்தின் சார்பாகவும் அவைத்தலைவர் சார்பாகவும் கொள்கை பொறுப்பு செயலாளர் சார்பாகவும் துணைத் தலைவர் செயலாளர் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைக்கு நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்தது போல நமது மாவட்ட கழக செயலாளர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடன் கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த தருணத்தில் நான் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாரும் நேற்று சேனல்ல பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் நமது தலைமை கழகத்தில் நமது அதிகாரப்பூர்வமாக நமது மாவட்ட கழக செயலாளர்கள் கிட்ட நான் சொல்றதுதான் முறையா இருக்கும். இதே இடத்துல நடந்த நமது மாவட்ட கழக செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டத்துல உங்கள் அத்தனை பேருடைய விருப்பமும் இந்த முறை அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு சொன்னீங்க. மற்ற எல்லா கட்சிகளிலிருந்தும் எவ்வளவோ பிரஷர் வந்தது, அது யாருன்னு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. இருந்தாலும் நம்ம வந்து இந்த முறை உறுதியாக இருந்து அதிமுகவுடன் கூட்டணி அமைச்சிருக்கிறோம். நாம் எதிர்பார்த்தது போல் ஐந்து தொகுதிகள் நமக்கு கிடைச்சிருக்கிறது. ஒரு சில தொகுதி நம்ம கேட்ட தொகுதி கிடைக்கல. இருந்தாலும் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படின்றதுனால இதை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்த மற்றொன்று, அது என்னன்னு உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன், இன்டைரக்டா சொல்றேன், பாக்கு வெத்தலை மாத்தியாச்சு, டேட்டு மட்டும்தான் வைக்கல. அந்த நாள் எந்த நாள் அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறோம். ஆனா பாக்கு வெத்தலை மாத்தியாச்சு, சரியா? எனவே அதுவும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்துல உங்ககிட்ட நான் சொல்றேன். நேத்தே அதிமுக ஆபீஸ்ல நான் சொல்றேன், நாளைக்கு நமது தலைமை கழகத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு செய்தி நான் சொல்றேன், அது இதுதான். அதுவும் உறுதி செய்யப்பட்டு விட்டது. தேதி மட்டும் உங்களுக்கு பின்னாடி நாங்கள் அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அனைத்து மாவட்ட கழக செயலாளரையும் நான் கேட்டுக்கிறது என்னன்னா, நமக்கு கிடைத்த ஐந்து தொகுதிகளையும் அரும்பாடுபட்டு, ஏன்னா இன்னைக்கு கேப்டன் இல்லாம நாம சந்திக்கின்ற முதல் தேர்தல், நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க எல்லாரும். தலைவர் இல்லாம நாம சந்திக்கிற முதல் தேர்தல். உங்க விருப்பத்திற்கேற்ப கூட்டணி அமைஞ்சிருக்கு, தொகுதிகள் அமைஞ்சிருக்கு. அரும்பாடுபட்டு ஐந்து தொகுதிகளையும் வெற்றி பெற்று ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லி செல்ல கழகத்திலே இருக்கிற அனைவரும் இரவு பகல் பாராமல் நிச்சயமாக உழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். நேற்றே அதிமுக அவர்களுக்கு சொன்னதான் உங்ககிட்ட சொல்றேன். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அம்மா இல்லாம அவங்க சந்திக்கின்ற முதல் பார்லிமெண்ட் எலெக்ஷன், நம்ம கேப்டன் இல்லாம நாம சந்திக்கின்ற முதல் தேர்தல். அதனால கேப்டனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவருக்கு ரோல் மாடல் எம்ஜிஆர். அதனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா, அதே போல நமது புரட்சி கலைஞர் கேப்டன் என்கின்ற மூன்று தெய்வங்களினுடைய ஆசீர்வாதத்தோட அத்தனை தொகுதிகளையும் வென்று நாளை நமதே, நாற்பதும் நமதே என்று கூட்டணி தர்மத்தோடு அனைவரும் நடந்து கொண்டு நாம் அத்தனை பேரும் ஐந்து தொகுதிகளும் அதே போல கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை தொகுதிகளும் வென்றெடுத்து நாளை சரித்திரத்தை இந்த கூட்டணி நிச்சயம் அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரண்டாயிரத்தி பதினொன்னின் சரித்திரத்தை மீண்டும் நிரூபிப்போம் என்பதை உங்களிடம் நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். எனவே மாவட்ட கழக செயலாளர்கள் அத்தனை பேருமே நான் உங்களுக்கு கொடுத்த பணி என்னன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அனைவரும் பூத் கமிட்டி அமைத்து அந்த பூத் கமிட்டி ஃபைலை இப்ப என்கிட்ட நேரடியா நீங்க கொண்டு வந்துடும். ஒன் டு ஒன் நான் பார்க்க போறேன். இது வரைக்கும் நீங்க என்ன அமைச்சிருக்கீங்களோ ஓகே, ஆனா இன்னும் இரண்டு மூணு நாள்ல நாம வந்து நம்மளுடைய வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்றேன். எனவே நாம் களத்துக்கு செல்ல தயாராகிவிட்டோம். அந்த களத்தில வெற்றி வீரர்களாக போர்க்களத்தில் எதிரிகளை நிச்சயமாக நாம வெற்றி காணவே வேண்டும். அந்த வெற்றி கனியை நம் தலைவருடைய பாதத்திலே கொண்டு வந்து நிச்சயம் சேர்க்க வேண்டும் என்ற மன உறுதியோடு அனைவரும் நாம உழைக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தை நான் கேட்டுக்கிறேன். அதே போல அனைத்து தொகுதிகளுக்குமே இரண்டு இரண்டு தொகுதி பொறுப்பாளர்கள் ஏற்கனவே நாம அமைச்சிட்டோம். அந்த தொகுதி பொறுப்பாளர்கள் நாளை முதல் தொகுதிக்கு சென்று விடுவார்கள். தொகுதிக்கு சென்ற உடனே பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர்கள், தொ- தொகுதி பொறுப்பாளர்கள் இருவரும் சட்டமன்றத்திற்கு, அதாவது இன்னைக்கு ஒரு பார்லிமெண்ட்ல ஆறு சட்டமன்றம் வரும். அந்த ஆறு சட்டமன்றத்திற்கும் ஒவ்வொரு பொறுப்பாளர்களை மாவட்ட கழக செயலாளர்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த பொறுப்பாளர்களிடம் நாளைக்கே லிஸ்ட் கொடுத்துடணும். எனவே தலைமை கழகம் அறிவித்த பொறுப்பாளர்களும் ஆறு தொகுதிக்கான பொறுப்பாளர்களும் மாவட்ட கழக செயலாளர் சேர்ந்தெடுக்க சேர்ந்து மாவட்ட செயலாளர்கள், அனைத்து ஒன்றியம், நகரம், பேரூர், கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி, இளைஞர் அணி, அத்தனை அணிகளும் களத்திலே இறங்கி போர் வீரர்களாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வெற்றி கொடியை நாங்கள் நாட்டி நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு கொண்டு நாம் சூளுரை ஏற்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுட்டு அமர்கிறேன். மீண்டும் உங்களோட பேசுவேன். ஏன்னா அவைத்தலைவர் பண்ற எல்லாரும் பேசணும். உங்கள் கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் சொல்லலாம். இதை முடிச்சோடனே நாம நேர்காணல் ஒன் டு ஒன் மேல நம்ம கேப்டன் ரூம்ல அமர்ந்து உங்களை அத்தனை பேரையும் நான் சந்திக்க இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். கேப்டனுடைய நல்லாசையுடன் இன்று மாவட்ட கழக செயலாளர் நம்முடைய பொதுச் செயலாளர் திரு premalathavijayakanth தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய எண்ணத்தை போலவே நம்ம இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி சேர்ந்து வெற்றி கூட்டணியை அமைச்சிருக்கோம். நம்ம எப்படி நினைத்து நம்ம பொதுச் செயலாளர் சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினொன்றுல வெற்றி கூட்டணி அமைச்சோமோ அதே போல ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி நாலுல ஒரு வெற்றி கூட்டணி அமைச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த நாற்பது பாராளுமன்ற தொகுதியும் நம்மளோட கூட்டணி அமோக வெற்றி பெறும். அதுக்கு நம்ம அனைவரும் நல்லா உழைக்கணும். இந்த நேரத்துல வந்து நான் ஒரே ஒரு நம்ம வாங்கியிருக்கின்ற அந்த அஞ்சு தொகுதியில இருக்கின்ற பொறுப்பாளர்களுக்கும் இருக்கிற அனைவருக்கும் என்னோட அன்பான வேண்டுகோள் என்னன்னாக்கா, இந்த அஞ்சு தொகுதியில எந்த தொகுதியில நம்முடைய வேட்பாளருக்கு நீங்க அதிகமாக வாக்குகள் வாங்கி தரீங்களோ கண்டிப்பாக வருகின்ற இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தொகுதி உங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி தரப்படும். ஆகையால் உங்க அந்த அஞ்சு தொகுதியில திமுகவோ பிஜேபி கூட்டணியோ அவங்களோட அதிகமாக எந்த தொகுதியில ஓட்டு வாங்கி தரீங்களோ அந்த தொகுதி கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பெற்று நம்முடைய வேட்பாளர் கண்டிப்பாக நம்ம அந்த சீட்டு கொடுப்போம். ஆகையால் அந்த அஞ்சு தொகுதியிலையும் போட்டி போட்டு அஞ்சு தொகுதியிலையும் அதிக வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வேண்டும் என்று அந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அதே போல இங்க நம்ம வந்து கூட்டணி வச்சிருந்தோம். நம்முடைய கூட்டணி சேர்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்டிபி, அதே போல புதிய தமிழக கட்சிக்கு நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அவங்களுடைய வெற்றிக்கும் நீங்க பாடுபட வேண்டும் கேட்டுக்கொண்டு, மீண்டும் அந்த தொகுதியில அஞ்சு ஆறு தொகுதியிலேயே நம்முடைய அதிக வாக்கு வித்தியாசத்துல நீங்க தரணும். கொடுத்துட்டு இருபத்தி ஆறுல உங்க மாவட்டத்துல அந்த அதே தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக நீங்க வரணும் என்று ஆசைப்பட்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். அதே போல எல்லா எல்லாருடைய தொகுதிகளும் கண்டிப்பாக நாங்கள் தலைமை கழகத்துல எல்லாம் வருவோம், வந்து பார்ப்போம் நாங்க. ஆகையால் இன்னிலிருந்து இருக்கின்ற இருக்கின்ற இருபத்தஞ்சு நாள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து கூட்டணி வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.